ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சீனு வந்து மாயாவை வீட்டை விட்டே போக சொல்லவும் அப்போ மாயா சீனு கிட்ட சொல்கிறாங்க, நான் வீட்டை விட்டு போக தயார் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா சந்தோஷப்படுதாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன மாயா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க பெரியம்மா அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு ஜவுளி கடைக்காக நாற்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தோம்ல, அந்த பணத்தை நீ எண்ணி வை, நான் இங்கேருந்து உடனே கிளம்புறேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சீனு சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் வாங்கின நாற்பது லட்ச ரூபா பணத்தை நான் வட்டியும் முதலுமா சேர்த்து நான் உன்கிட்ட கொடுக்குறேன், அடுத்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு நீ போயிடணும் அப்படிங்கவும் நான் கண்டிப்பாக போயிருந்தேன் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. இதை கேட்டு ஜானகி கேட்குறாங்க, ஏன் மாயா நீ இந்த மாதிரிக்கு அவசரப்பட்டு முடிவெடுத்து அப்படிங்கும்போது, பெரியம்மா இப்போதைக்கு எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு சொன்னேனே தவிர மற்றபடி நான் கண்டிப்பாக வீட்டை விட்டு போக மாட்டேன், நீங்கள் ஒன்றும் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. மாயா நீ இப்போ சொன்னது தான் எனக்கு ரொம்பவே தைரியமாக இருக்குது, நான் கூட ரொம்பவே பயந்து போயிட்டேன் அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா நான் சொல்ல போனாக்கி இப்போ அத்தையோட பேச்சை கேட்டுட்டு சீனு ஆடிட்டு இருக்கிறான், அதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் தப்பு தப்பாக முடிவு எடுத்துட்டு இருக்கிறான். நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு ஆளாக உதவி பண்ண வர்றது சீனுவாக தான் இருப்பான். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இப்போதைக்கு நம்மளால உண்மையை சொல்ல முடியாது, அதுக்கு கொஞ்சம் டைம் வாங்குறதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்தேன், மற்றபடி நாங்கள் இருந்து போகலாம் மாட்டோம் பெரியம்மா, சீனுவை விட்டு என்னால் பிரிஞ்சு வாழ முடியாது, சீனுவுக்கு என்னை பற்றின உண்மை தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து அவன் என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போக மாட்டான் பெரியம்மா, அவன் என்னை வந்து லவ் பண்ணும்போது எந்த அளவுக்கு காதலிச்சாங்கிறது எனக்கு தெரியும், அதனால என்னை மறந்துக்கிட்டு அவன் ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ வந்து இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு தப்பு தப்பாக அத்தை வந்து அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்திருக்கிறான், மற்றபடி சீனு ரொம்பவே நல்லவன் பெரியம்மா, அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஜானகி சொல்கிறாங்க, மாயா நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன், ஆனால் சீனுவை பற்றி நீ எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிற, கண்டிப்பாக நீ வந்து அவனை பிரிஞ்சு போக மாட்டேன்னு எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சுமா, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் நீங்கள் கவலைப்படாமல் போங்க பெரியம்மா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஊர்க்காரங்களாம் வராங்க. அப்போ ரகுராம் சிவா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அங்கே இருக்கவும் அப்போ ரகுராம் கேட்குறாங்க, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன ரகுராம் ஐயா மறந்துட்டீங்களா என்ன, ஊர் தலைவர் பதவியில் நீங்கள் தானே இருந்துட்டு இருக்கிறீங்க, அந்த டேட்டை வந்து முடிஞ்சிருது, திரும்பவும் வந்து நீங்களே தலைவராக இருங்க, அதுக்கு போட்டியிடுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே ரகுராம் சொல்கிறாங்க, இல்லை இந்த வருஷம் நான் போட்டியிட தயாராக இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, என்னன்னா நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ தானே இந்த ஊருக்கு தலைவராக இருந்துட்டு இருக்கிற, இந்த வருஷமும் நீ தானே வரணும் அப்படிங்கவும், இல்லை நான் அந்த மன நிலைமையில இல்லை, இங்கே வீட்டில் இருக்கிற இந்த நிலைமையில எனக்கு எதை பற்றி யோசிக்கிறதுக்கு நான் வந்து முடிவில் இல்லை, அதனால வந்து வேற யாரையாவது தேர்ந்தெடுத்துக்கிடுங்க அப்படின்னு அவங்க ரகுராம் வந்து ஒரு முடிவோட சொல்லவும் ஊர்க்காரங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ உடனே வந்து ரகுராம்கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்ன ரகு நீ இந்த மாதிரிக்கு முடிவெடுத்து சொல்கிற, நீ வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இப்படி பேசாத, நீ தான் அந்த ஊருக்கு தலைவராக இருக்கணும், காலங்காலமாக அது வந்து நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம், அதை நீ விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க என்கிட்ட எதுவுமே நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு ஜானகி வந்து கோவத்தோட சொல்லவும் அப்போ ரகுராம் கிட்ட சிவா சொல்கிறாங்க, அண்ணா நீ இப்படி அவசரப்பட்டு சொல்லாதண்ணா அப்படிங்கவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேச முடியும், ஊர் தலைவர் பதவியில் இருந்துக்கிட்டு சொல்ல போனாக்கி நம்ம வீட்டில் இப்போ அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம், ஆளாளுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்து என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ஜானகி வந்து குற்ற உணர்ச்சியில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளையும் மாயாவையும் கதிரையும் அவங்க மூணு வரையும் தான் வந்து இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க மூணுருமே வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் குற்ற உணர்ச்சியில இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, நம்ம வீட்டு நிலைமையே சரியில்லை, அப்படி இருக்கும்போது ஊர் தலைவர் பதவியில நான் இருந்தோம்னா ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் என்னை பத்தி பேச மாட்டாங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்காது, எந்த முகத்தை வச்சு என்னை இருக்க சொல்றீங்க, என்னால் இந்த ஊர் தலைவர் பதவியிலெல்லாம் வந்து போட்டியிடவும் நான் முடியாது, நான் போட்டியிடவும் மாட்டேன், எனக்கு இந்த தலைவர் பொறுப்பு எனக்கு வேண்டாம், இதை பற்றி யாருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து பார்வதி மூலமாக மகாலிங்கத்துக்கு தெரிய வருவோம். மகாலிங்கம் உடனே வந்து அவங்க புவனேஸ்வரிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், சொல்ல போனாக்கி கார்த்தியை நான் மறைச்சி வச்சிருக்கனால தான் அவங்க குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது, இப்படிலாம் வரணும்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் நினச்சது போல எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதோடு நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கவும் அடுத்து நீ என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு பசுபதி கேட்கும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவையும் ஜானகியும் தான் காட்டுறாங்க. அப்போ மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா பெரியப்பா ஏதோ அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு முடிவெடுத்து சொல்றாங்க, ஆனால் எப்படியாவது பெரியப்பா கிட்ட பேசி முடிவை மாற்ற சொல்லணும் அப்படிங்கும்போது நான் என்ன பேச முடியும், சொல்ல போனாக்கி அவருடைய இந்த நிலைமைக்கு நம்ம மூணவர் தான் காரணம்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து தான் அவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு, அப்படி இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே புவனேஸ்வரி வந்து ஜானகிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஜானகியும் ஃபோனை அட்டன் பண்ணவும், என்ன ஜானகி எப்படி இருக்கிற, உன் குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் போலுக்கு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி சொல்லவும் இதை கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் தேவையோட தான் பேசிட்டு இருக்கிறேன், என்ன ரகுராம் வந்து தலைவர் பதவிக்கு வந்து போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாராம, பிரச்சனையே கிடையாது, இந்த தலைவர் பதவி எனக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, இன்னும் இந்த ஊர்ல வந்து நான் வைக்கிறதான் சட்டம், நான் என்ன சொல்றேனோ அதுதான் இங்கே எல்லாரும் கேட்டு நடக்கணும், நான் தான் இந்த ஊருக்கு வந்து நிரந்தர தலைவி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடவும் இதை வந்து ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க. உடனே மாயா சொல்றாங்க, பெரியம்மா அப்படி மட்டும் நடந்துடவே கூடாது, அப்படி மட்டும் அவ வந்து இந்த ஊருக்கு தலைவி ஆயிட்டான்னா அவ்வளோதான், இவளை ஏற்கனவே வந்து இவ சும்மா இருக்க மாட்டா, அதுக்கப்புறமா நம்ம குடும்பத்துக்கு மேல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருப்பா, இதை நம்ம நடக்க விடாம தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண முடியும்னு கேட்கும்போது, பெரியம்மா பேசாம நீங்களே வந்து இந்த தலைவர் பதவிக்கு போட்டியிடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாயா என்ன சொல்லிட்டு இருக்கிறா, புரிஞ்சுதான் சொல்றேன்னு கேட்கும்போது, பெரியம்மா பாட்டி சொன்னதை கேட்டீங்களா, இந்த தலைவர் பொறுப்பு வந்து நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்பு, இந்த கௌரவத்தை வந்து நம்ம அவளுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது, அதனால நீங்க தான் அந்த தலைவி போட்டிக்கு வந்து நீங்க தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ஜானகி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.